வணக்கம். என்னுடைய பேர் கிறிஸ்டி. என்னுடைய அப்பா தான் மிஸ்டர் எஸ்.ஜார்ஜ். என்னுடைய அப்பா இறந்து 2 வருடங்கள் ஆயிட்டு. இன்று என்னுடைய அப்பாவுடைய பிறந்த நாள், மார்ச் 20ஆம் தேதி என்னுடைய அப்பாவுடைய பிறந்த நாள். என்னுடைய அப்பாவுடைய பிறந்த நாள் அன்று என்னுடைய அப்பா பத்தி சில வார்த்தைகள் வந்து நான் சொல்லணும், உங்க கூட சில வார்த்தைகள் உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்பாவுடைய பிறந்த நாள் அப்படின்னாலே முந்தைய அப்பா உயிரோட இருக்க காலத்துலயும் அப்பா தனக்குன்னு எதுவுமே பண்ணது கிடையாது. ஏதாவது ட்ரெஸ் கூட பர்த்டேக்கெல்லாம் வந்து எடுக்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. அம்மா தான் பார்த்து பார்த்து அப்பாவுக்கு வாங்கணும், கண்டிப்பா வாங்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ட்ரெஸ் எடுக்கிறதே எடுத்துக்கிட்டோம்னா கடைக்கு போகும்போது எடுக்கிறதுனா அப்படிதான். அதே மாதிரி பர்த்டேக்காக கேக் வாங்கணும் அப்பாவுக்கு அப்படி எதுவுமே ஒரு நாள் ஆசைப்பட மாட்டாங்க. அப்பாவுக்கு வாங்கிட்டு வர சொல்லி அப்பா தான் பொதுவாக கடைக்கெல்லாம் போறது, வாங்கிட்டு வர சொல்லி எழுதி விட்டுருந்தாலுமே அன்னைக்கு அப்பா இன்னைக்கு ஒன்னா தான் பிறந்த நாளா, நம்ம என்னைக்கும் அப்பாவுக்கு கேக் வாங்குற அன்னைக்கு அன்னைக்கு பிறந்த நாள் மாதிரிதான் வாங்கிக்கலாம் அப்படின்வாங்க. ஆனா என்னுடைய பிறந்த நாள் எடுத்துட்டு அப்பாவுடைய பிறந்த நாள் இப்படி பண்ணுவாங்க. என்னுடைய பிறந்த நாள் இது வரைக்கும் அப்பா உயிரோட இருக்க வரைக்கும் சரி, வருஷம் வருஷம் எனக்கு பர்த்டேக்கு கண்டிப்பா ட்ரெஸ் எடுக்காம இருந்ததே கிடையாது. பணம் இருக்குதோ இல்லையோ, ஆனா கண்டிப்பா வந்து பிறந்த நாளுக்கு என்னுடைய பர்த்டேக்கு அப்பா வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருவாங்க. அதே மாதிரி கேக்கும் சரி, பொதுவாகவே பீஸ் கேக் வாங்குறது வழக்கம். அது வருஷம் வருஷம் என்னுடைய பிறந்த நாளைக்கு தவறாம வாங்கி கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாம நான் ஸ்கூல் படிக்கிற காலத்துல பொதுவா அந்த பிறந்த நாள் பிள்ளைங்களுக்கு பூ அதெல்லாம் வாங்குறது வழக்கம். ஆனா நான் ஸ்கூல் படிக்கும் போது என்னுடைய அப்பா வந்து எனக்கு பாடம் எடுத்த எல்லா டீச்சர்ஸ்க்குமே அன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு மல்லிகைப்பூ வந்து அவங்களுக்கும் நாங்க வந்து வீட்டுல இருந்தே கட் பண்ணி அத்தனை இத்தனை டீச்சர்ஸ் இருக்காங்கன்னா அவ்வளவு டீச்சர்ஸ்க்கும் சேர்ந்து வாங்கி கொடுத்து விடுவாங்க. நான் சின்ன வயசுல இருக்கும்போது ஸ்கூல் படிக்கிற காலத்துல எல்லாம் சரி, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அப்பா எங்களுக்காக பண்ணியிருக்காங்க. தனக்குன்னு எதுவும் இல்லாம எங்களுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அது போக என்ன சொல்லணும் அப்படின்னா, இப்போ நான் ஸ்கூல்லயும் சரி பார்ட் டைம் டீச்சரா ஒர்க் பண்றது, அது போக ஆன்லைன் டியூஷன் கிளாஸஸ் எல்லாம் எடுத்திருக்கேன்னா அதிகமான அளவு எடுக்கிறேன் அப்படின்னாலே கண்டிப்பா அது ஹிந்தி தான் எடுத்துட்டு இருக்கேன். அவ்வளவு தூரம் எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு காரணம்னால முக்கியமான காரணம்னா எங்க அப்பா தான். நான் ஸ்கூல் படிக்கும் போது நான் 5th படிக்கிற காலத்துல என்னுடைய அப்பா தான் என்னுடைய ஹிந்தி சாரா இருந்தாங்க. அதே ஸ்கூல்ல என்னுடைய ஹிந்தி சார் எடுத்துட்டா எங்க அப்பா தான் எடுத்தாங்க எனக்கு ஹிந்தி. அப்போ எங்க அப்பா சொல்றாங்க, அதே ஸ்கூல்ல சர்டிபிகேட் கோர்சஸ் எல்லாம் நடத்துனாங்க. ஹிந்தி சர்டிபிகேட் கோர்சஸ் தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா மூலமாக உள்ள சர்டிபிகேட் கோர்சஸ் நடத்தும் போது எங்க அப்பா சொன்னாங்கன்றதுக்காக தான் அப்போலாம் சர்டிபிகேட் கோர்ஸ் எல்லாம் படிக்க ஆரம்பிச்சேன். கண்டிப்பா படிக்கணும் நல்லது அப்படின்னு சொல்லி எங்க அப்பா சொல்றதுனால சரி அப்பா சொல்றாங்க. ஆனா இப்போ வரைக்கும் எடுத்துட்டா என்கிட்ட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் படிக்காங்க. ஆன்லைன்லயும் சரி, நம்ம நேர்ல நம்ம கிளாஸஸ் நிறைய பேர் என்கிட்ட கேட்காங்க எடுக்க சொல்லி அப்படின்னா அது கண்டிப்பா நான் ஹிந்தி முடிச்சிருக்கேன் அப்படின்னா அதுக்கு எங்க அப்பா தான் முதல் காரணம். அப்ப மட்டும் நான் படிக்கல அப்படின்னா இப்போ ஈஸியா எனக்கு எங்கனாலும் வேலைக்கும் ஈஸியா கூப்பிட்டுட்டு அட்வான்ஸா கூப்பிட்டு வைக்கிறவங்க கூட இப்போ நிறைய பேர் இருக்காங்க. அந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னாலே எங்க அப்பா தான். டியூஷன் கிளாஸஸும் எடுத்துட்டா நிறைய பேர் என்கிட்ட படிக்கிறதுக்கு இன்னும் வந்து எப்போ எடுப்பீங்க எப்போ சேரலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்காங்கன்னா அது எங்க அப்பா எனக்கு சொல்லி கொடுத்ததுனாலதான் ஹிந்தியும் கூட.
அதுதான் இப்போ எனக்கு என்னுடைய தொழிலாக முக்கியமானதாக இருக்குது அப்படின்னா அது எங்க அப்பா எனக்கு டீச் பண்ணதுதான். சொல்லிக் கொடுக்க முடியும் வந்து எல்லா விஷயங்களும் எனக்கு ஃபண்டமெண்டலா பேசிக்கா என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணுமோ எல்லாமே வந்து என்னைக்காவது உனக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அதே தான் நான் என்ன எங்க அப்பாட்ட இருந்து கத்துக்கிட்டனோ என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நான் வந்து சொல்லிக் கொடுக்குறது. இப்படி நான் அப்பாவை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அப்பா வந்து ஏதாவது ஒரு கிளாஸ் எடுத்துட்டா இத்தனை மணிக்கு இருக்கணும் அப்படின்னா கரெக்டா வந்து அந்த டைம்ல போய் இருப்பாங்க கிளாஸ். இதுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல வேலை பார்க்க மாட்டாங்க, 3 இடத்துல, 2 ஸ்கூல்ஸ், அது போக ஒரு காலேஜ், அப்படிதான் போய் எடுத்துட்டு இருந்தாங்க கிளாஸஸ். அதுக்கப்புறம் முடிச்சதுக்கு அப்புறம் டியூஷன் சென்டர், ஏதாவது ஒரு ஊர்ல இருக்க டியூஷன் சென்டர்ல போய் வந்து அந்த கிளாஸ் இருப்பாங்க. இப்படி அடுத்தடுத்து கண்டினியூஸா வேலை இருக்கும். அடுத்தடுத்த நாள் வேற வேற இடத்துல அப்படியே எடுத்துட்டு இருந்தாங்க. அப்படி இருக்க முடியும் கூட அந்தந்த ஊர்ல அந்தந்த கிளாஸ் கரெக்டான டைமுக்கு போய் போடுவாங்க. அந்த அப்பாவை பார்த்து பார்த்து நம்மளும் கரெக்ட் டைமுக்கும் இருக்கணும், இந்த டைமுக்கு நம்ம அலாட் பண்ணிருக்கோம் அப்படின்னா அந்த டைமுக்கு இருக்கணும் அப்படின்றது தோன்றது காரணமே என்னுடைய அப்பா தான். அந்த பங்க்சுவாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இந்த நேரத்துல அதுல இருக்கணும் அப்படின்னு அந்த நேரம் தவறாமை கரெக்டான இருக்கிறது காரணத்தினாலதான் இப்பவும் எடுத்துட்டா என் டியூஷன் கிளாஸஸ்ல இத்தனை மணிக்கு கிளாஸ் அப்படின்னா அத்தனை மணிக்கு கரெக்டா வந்து இருக்கணும் அப்படின்னு தோன்றது எங்க அப்பாட்ட இருந்து நான் கத்துக்கிட்ட விஷயம் தான். அதே மாதிரி அடுத்தடுத்து நான் சொன்ன மாதிரி கிளாஸஸ் இருந்தாலும் சலிக்கவே மாட்டாங்க. அது பாட்டுக்கு வந்து ஒரு சுறுசுறுப்பா அந்த மாதிரி இருப்பாங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர் அப்படின்னு சொல்லலாம். அப்பா பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி எனக்கும் கூட கிளாஸஸ் இருந்தாலுமே எனக்கு எதுவுமே தோணாது. அடுத்தடுத்து பிஸியா இருக்கணும் அப்படின்னு தான் பொதுவா நினைப்பேன். அதுவும் அப்பாட்ட இருந்து தான் நான் கத்துக்கிட்டேன். இன்னும் சொல்ல போனா நான் ஸ்கூல் படிக்கும்போதும் சரி, அப்பாவை நடமாடுற காலம் வரைக்கும் சரி, நான் எந்த கடைகளுக்கு அப்படி இப்படின்னு போனதே கிடையாது. எங்க போனாலும் அப்பா கூடயே தான் போய் பழக்கம். அதுக்கப்புறம் அப்பா நடக்க முடியாம போனதுக்கு அப்புறம் தான் நான் தனியா போறது, கடைக்கு போறதெல்லாம் போக ஆரம்பிச்சேன். அது வரைக்கும் எங்க எங்கேயுமே விடாம எப்பவுமே வேலை பார்த்ததும் சரி, படிச்சதும் அப்பா வேலை பார்த்து அதே ஸ்கூல்ல படிச்சேன். அது ஒரு ஃபிஃப்த் வரைக்கும் வேணா, அதாவது ஃபிஃப்த் வேணால ஃபோர்த் வரைக்கும் சென்னையில படிச்சேன். அதுக்கப்புறம் நான் படிச்ச ஸ்கூல்ஸ் எல்லாமே எங்க அப்பாவும் அதே ஸ்கூல்ல டீச்சரா இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் வேலை பார்க்க முடியும் கூட அப்பா வேலை பார்த்து அதே ஸ்கூல்ல அப்பாவும் டீச்சரா இருப்பாங்க, நானும் டீச்சரா இருப்பேன். அப்படிதான் நாங்க வந்து ஒர்க் பண்ணது. அதனால எப்பவும் சேர்ந்து போறது சேர்ந்து வர்றது அதே மாதிரிதான் இருந்துச்சு. நான் அப்பாவை அதுக்கப்புறம் சொன்னேன்ல, கடைக்கு எதுவுமே வந்து போனதில்ல, அப்பாவே பாத்துப்பாங்க. அப்பா வந்து நடக்க முடியாம போட கூட வந்து அந்த அளவுக்கு வந்து எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, கூடவே இருந்து எல்லா விஷயங்களுமே அப்பாவே பாத்துக்கிட்டாங்க. அது எனக்கே ஆச்சரியமா இருக்கு. அதுக்கப்புறம் அப்பா நடக்க முடியாம போன அப்புறம் எப்படிதான் நான் அந்த கடைகளுக்கு எல்லாம் போக, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து தனியா வந்து எப்படி ஃபேஸ் பண்ண வந்து என்னால முடிஞ்சு அப்படின்றது கண்டிப்பா அப்பாவுடைய அவங்கள பார்த்து பார்த்துதான் நம்மளால இப்படி பண்ண முடியுது அப்படின்னு நினைக்கிறேன். இப்படி அப்பாவை பத்தி சொல்லணும் அப்படின்னா எவ்வளவு எவ்வளவோ சொல்லலாம், நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டே இருக்கலாம், நிறைய மணி நேரம் ஆகும், அந்த அளவுக்கு இருக்கு. உங்க கூட எல்லாத்துக்கூடயும் ஷேர் பண்ணிக்கிட்டேன் என்னுடைய அப்பா பிறந்த நாள் அன்று அதுக்காக உள்ள ஸ்பெஷல் வீடியோல உங்கள்கிட்ட என்னுடைய அப்பாவை பத்தி சொன்னது ரொம்ப சந்தோஷம். மீண்டும் உங்கள் அனைவரையும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Tiruchendur Christy. நன்றி, வணக்கம்.